இருந்த அமௌண்ட்டு கிரிப்ஸ் ஆகி போச்சு. நீ மட்டும் தனியாக சைடில் கலெக்ட் பண்ணி அமௌண்ட்டு உசார் பண்ணிட்ட. இப்போ நான் என்ன பண்ணுறது? இதே வேலையாக போச்சு. நீங்கள் எங்கன்னா என்ன வேணால் நீங்கள் பாருங்கள், எப்பயுமே ஆண்கள்கிட்ட போய் நீங்கள் எந்த ஆண்கள்கிட்ட வேணால் போய் கேளுங்க. அஞ்சு வயசில் ஒரு பையனுக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருந்தானா சாவர வரைக்கும் அவன் கூட ஃப்ரெண்டாக இருப்பான்.
ஆமாம்.
அஞ்சு வயசுல நமக்கு ஒரு சாப்பாடு பிடிச்சதுன்னா சாகிற வரைக்கும் அதே சாப்பாடு தான் பிடிக்கும். சின்ன வயசுல ஒரு ஹீரோவை பிடிச்சதுன்னா சாகிற வரைக்கும் அதே ஹீரோ தான் பிடிக்கும். ஆண்களோட வாழ்க்கை என்றைக்குமே மாறவே மாறாது, எண்ணங்கள் மாறாது. ஆனால் நீங்கள் பெண்கள்கிட்ட போய் கேளுங்க, ஒரு வாரம் அப்படியே பக்கத்து வீட்டு அக்கா கூட கொஞ்சம் வாங்க, சர்சக்கா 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 நின்னா சர்சக்கா நந்தா சர்சக்கா எதுனாலும் சர்சக்கா. எது பக்கத்து வீட்டு அக்கா, அந்த சர்சக்கா ஒரு அக்கா இருக்குது, அது கூட கொஞ்சம் கொலாவுவாங்க. அவள் புதுசாக ஒரு புடவை வாங்கினா போதும், இவெல்லாம் ஒரு ஆள், அவ வீட்டுக்கெல்லாம் எவனா போவாங்களா, அவன் மூஞ்சில எவனா முழிப்பானா, இவன் மட்டும் ப்ரோக்ராம் போகிறான், நம்மளை கூப்பிட மாட்றான், இங்கே ஸ்டேட்டஸ் போடுறான், அங்கே வர மாட்றான். நேரில் பார்க்கும்போது கொஞ்சம் பாருங்க, அக்கா நல்லா இருக்கீங்களாக்கா, எப்படிக்கா இருக்கீங்க, இது தேவா, இது தோடு எடுத்துக்கக்கா, லிப்ஸ்டிக் வேணுமாக்கா. நேரில் சைடில் போனோன்னா அவக்கா தெரியுமா உனக்கு, போன வாரம் என்ன பண்ண தெரியுமா, இவன் என்ன பண்ண தெரியுமா, எல்லாத்தையும் பேச வேண்டியது. பூரா எப்போ பார்த்தாலும் இதே ஒரு பஞ்சாயத்தை வச்சுக்கிட்டு தெரு தெருவா சுற்றிக்க வேண்டியது. இந்த நாட்டுப்புற பாட்டங்க கானா பாட்டம் அந்த மாதிரி தான், எப்போ பார்த்தாலும் பிரச்சனை. ஆனால் ஆண்களோட நட்பு என்றைக்குமே மாறாது, சினிமா பாட்டு என்றைக்கும்.
எல்லாம் இந்த பெண்களை கிண்டல் பண்ணதுக்கு பெருசாக கை தட்டினீங்க, கை தட்டினீங்க தானே? ஆண்கள்லாம் அப்படியே மாறாமல் இருக்கிறாங்களாம். பிறந்ததுலேருந்து ஒருத்தரையே பிடிக்குதான் அவங்களுக்கு. உண்மை அது. ஆ இந்த இந்த பொம்பளைங்க வந்து இருப்பா, இந்த பொம்பளைங்க வந்து பக்கத்து வீட்டில் இருக்கிற சரசக்காவோட ஃப்ரெண்ட் ஆகிறோம்.
சரி
சரசக்கா சரசக்கான்னு ஒரு வாரம் நாங்கள் நல்லா பேசுகிறோம்.
சரி,
அடுத்த வாரம் நீங்கள் நல்லா பேச ஆரம்பித்த உடனே தான்
இது என்ன மேடம் அநியாயமாகுது?
சரசக்காவோட எங்களுக்கு ஃபைட் வருது.
இது என்ன அநியாயமாகுது?
ஆ
இது என்ன, இது இதுல இதுல தப்பு இருக்கு? நீங்க மட்டும் ஃப்ரெண்ட் ஆகலாம், நாங்கள் ஃப்ரெண்ட் ஆகக்கூடாதா?
அது சரி,
எங்க அம்மாவை நீங்க அம்மான்னு கூப்பிடுறீங்க, எங்க அப்பாவை நீங்க அப்பான்னு கூப்பிடுறீங்க, ஏன் உங்க ஃப்ரெண்ட் உங்க சசக்காவை நாங்கள் சசக்கான்னு கூப்பிடக்கூடாதா?
நீங்கள் அக்கான்னு கூப்பிட்டா பரவாயில்லையே.
பக்காவா இருந்தா நாங்கள் என்ன பண்ண முடியும்?
ஆ
ஃப்ளோவில் போகும்போது போய் தானேங்க ஆகணும்.
அது சரி,
வாழ்க்கையில் எதுவுமே நம்ம த சார் நான் என்ன சொல்கிறேன், இங்கே யாருக்குமே எதுவுமே வந்து இப்படி தான் இருக்கணும் இப்படி தான் இருக்கணுன்ற ஒரு விஷயமே கிடையாது. ஒரே விஷயம் தான், அடுத்தவன் வாழ்க்கையை கெடுக்காமல் நம்ம சந்தோஷமாக வாழ்ந்தாலே போதும்.
நீ நீ இங்கே இருப்பா. அன்னைக்கு நான் சொல்கிறேன், இந்த வேலைக்காரி வரல, ஒரு வாரமாக வீடே சரியில்லைங்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறாரு, ஆமாம் அவள் வரல ஒரு வாரமாக மனசே சரியில்லைன்னு.
அவருக்கு என்ன ஃபீலிங்கோ?
அவருக்கு என்ன ஃபீலிங்கோ?
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் சொல்கிறீங்கள மேடம், நீங்கள் கேட்குறீங்கள ஏன் வந்து ஆண்கள் இப்படி இருக்காங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் பெண்கள் சொல்கிறீங்கல்ல, என்னை பாராட்ட மாட்டுறாங்க, எங்களை புகழ மாட்டுறீங்க, எங்களை எதுவும் செய்ய மாட்டீங்க, எங்களை கொஞ்சம் மாட்டுறீங்க, எல்லா பெண்களும் கேட்குறீங்கல்ல, ஆண்கள் ஏன் அதை பண்ண மாட்டோம்?
ஏன்
இந்த லைட்டு முத முதல்ல கண்டுபிடிச்சாங்க மேடம்.
ஆ Thomas Alva Edison.
யார் கண்டுபிடிச்சது? Edison கண்டுபிடிச்சார். அதுக்கு முன்னாடிலாம் லைட் ஏற்றணும்னா கையில் வத்தி பிடி வச்சு இப்படி கிட்டக்க ஏற்றுவோம். தாமஸ் ஆல்வா எடிசன் பல்பு கண்டுபிடிக்கிற லைட் அங்கே இருக்குது, சுவிட்ச் இங்கே இருக்குது.
ம்
இங்கே சுவிட்சு போட்டால் அங்கே லைட் எரியுது. உலகமே அதிசயம், வியந்து பார்த்துச்சு. இங்கே சுவிட்சு போட்டோன்னு அங்கே லைட் எரிஞ்சது, எல்லாரும் வாவ்னு பார்த்தோம்.
ஆ
கரெக்டா?
இன்றைக்கும் சுவிட்ச் இங்கே தான் இருக்குது, லைட் அங்கே தான் இருக்குது. சுவிட்சு போட்டோன்னு லைட் எரியுது இல்லை, அதே வாவுன்னு எல்லாரும் பார்க்கணும்ல. ஆனால் பார்க்குறோமா?
இல்லை.
கல்யாணமான புதுசில் சுவிட்ச் போடும்போது வாவுன்னு தான் பார்ப்போம். அதுக்கப்புறம் சுவிட்ச் போட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஒரு ஒரு வாட்டி சுவிட்ச் போட்டு வாவ், சுவிட்ச் போட்டு வாவ், சுவிட்ச் போட்டு வாவ் நான் பார்க்க முடியும். பல பேர் வீட்டில் சுவிட்சே ஆஃப் பண்ணாமல் வச்சிருக்கானுங்க.
ம்
நீ வாழ்க்கையில்
இது இதுங்க போட்ட சுவிட்சில் வா வாவனு வாந்தி எடுத்து இதுங்களுக்கு ரெண்டு பிள்ளைய பெற்று கொடுத்து
என்னமோ இதுங்களுக்கு பெற்று கொடுத்தோன்னா பிள்ளைங்க எங்களுக்கு மட்டும் தான் சொந்தம், உங்களுக்கு சொந்தம் இல்லாத மாதிரி பேசுறீங்க. எல்லாத்தையும் சரி பாதி பங்கு இருக்குங்க.
இருக்கு.
ஆமாம், வாழ்க்கையை அப்படிதாங்க வாழணும்.
ஆமாம் ஆ
கணவன் மனைவி உறவுல அவ்வளவு அழகான உறவுங்க அது.
ஆமாம்
எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும், எவ்வளவு சண்டை வந்தாலும், நான் உன்னை திட்டுவேன், நீ என்னை திட்டுவேன், சண்டை நடக்கும், எது எல்லாமே நடந்தாலும் அந்த வாழ்க்கை அழகாக கொண்டு போய் ஒரு எண் அது எண்பது எண் தொண்ணூறு வயசில் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து பேசுகிற அந்த வாழ்க்கை அழகு இருக்கே. இன்னைக்கு வாழ்க்கையில் எல்லாரும் ஓடிக்கிட்டே இருக்கும். நீங்கள் நாட்டுப்புற பாட்டையும் காணா பாட்டையும் நான் குறை சொல்கிறது காரணம், பாடல்களில் எங்கள் பாட்டில் இது சரியில்லை அது சரியில்லைன்னாங்க. எங்கள் பாடல்கள்லையும் சில கொச்சையான பாடல்களோ இல்லை வந்து விதரசமான பாடல்களோ பாடல் இருக்குதான். ஏன்னா பல வெரைட்டி மக்கள் உட்காந்து பார்க்கக்கூடியதுல இருக்க தான் செய்யும். ஆனால் நல்ல கருத்துக்கள் இருக்குது, நீங்கள் பார்க்கணும். வாழ்க்கையில் நீங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். உட்காந்தா தப்புன்றோம், ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு யோசிக்கிறோம், ரிலாக்ஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறோம், ஓடு இன்னும் சம்பாரி, இன்னும் வேகமாக போ, இன்னும் வேகமாக போன்றோம். வாழ்க்கை அது கிடையாது. ஒரு சில நேரங்களில் எதுவுமே பண்ணாமல் சும்மா இருக்கிறதும் சரிதான். நின்று ஒன்றை பார்த்து நீ யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்ன வேணும் புரிஞ்சுக்கிட்டு அடுத்த கட்டக்கிரமாச்சு சந்தோஷமாக தான் இருக்கும்.
சபாஷ்.
இருபது இருபத்தஞ்சு வயசுல நல்லா இருக்குமா?
ஆ
இருபது இருபத்தஞ்சு வயசுல அந்த காதல் வர பருவத்தில் வாழ்க்கையில் மனசு நில்லுன்னா நிற்குமா மேடம்?
நிக்க.
நிற்கவே நிற்காது. ஏன் ஏழு இருபது இருபத்தஞ்சு வயசுல மனசு நில்லுன்னா நிற்குமா? நிற்கவே நிற்காது. அது மாட்டும் அப்படியே ஓடினே இருக்கும். அடியே மனம் நில்லுன்னா நிற்காதுடி.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள் ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி.